அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த சம்ம பாருங்க. கீழ்கண்ட விவரங்களின் முகடை காண்க. இப்போ நம்ம 3, 3, 4, 5, 3, 6, 7, 4ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு முகடை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எத்தனை தடவை அதிகமான தடவை எத்தனை நம்பர் வந்திருக்கோ அதுதான் முகடுன்னு சொல்றோம். அதிக எண்ணிக்கை கொண்ட நபர் என்ன முகடுன்னு சொல்றோம். இப்போ பாருங்க, இந்த வரிசையில 3 ஒரு டைம் வந்திருக்கு, 2 டைம் வந்திருக்கு, அடுத்து 3 டைம் வந்திருக்கு பாருங்க. மற்ற எல்லாம் ஒவ்வொரு டைம் தான். 4 ஒரு டைம், 5 ஒரு டைம், 6 ஒரு டைம், 7 ஒரு டைம், 4 வந்து 2 டைம் வந்திருக்கு. இப்போ இதில் அதிகமான ரிப்பீட் ஆயிடுற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 தான். அப்போ நம்மளுக்கு முகடை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதிக எண்ணிக்கை கொண்ட நம்பரை என்ன சொல்றோம்னா, நம்ம வந்து முகடு கொண்ட நம்பரை தான் நம்ம என்ன சொல்றோம்னா, கொண்ட வேல்யூவை தான் கொண்ட நம்பரை தான் நம்ம என்ன சொல்றோம்னா முகடுன்னு சொல்றோம். அப்போ முகடுன்னு பாருங்க, 1 2 3 3 வந்து 3 டைம்ஸ் வந்திருக்கு. அப்போ 3 தான் இதோட வேல்யூ. இதோட முகடு வேல்யூ என்னதுன்னா 3. இதான் இதுக்கு கிடையாது ஆன்சர். Thank you.